என்னடா இது நேரத்துக்கு? ஹலோ ப்ரோ, யோ வணக்கம். ஐயோ என்னையா இது, எனக்கு நல்ல நேரத்துக்கு தான் கால் பண்ணுறேன் என் ஃப்ரெண்டு இந்நேரத்துக்கு போய். வணக்கம் வணக்கம். ஃபினிஷா? இல்லை ப்ரோ, இன்னும் ஃபினிஷ் இல்லை. இன்னும் ஒரு 20 நிமிஷம் கிட்ட வரேன். என் லைவ்ல இப்போ யார் யார் இருக்கீங்க சொல்கிறீங்களா? ஒன்று தினேஷ், இன்னொருத்தவங்க யாருன்னு தெரியல. ஹலோ புவி புவனேஷ், வணக்கம் ப்ரோ. வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னாச்சு அக்கா? இந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு லெஃப்ட் சைடு ஹேண்டும் அப்புறம் லெஃப்ட் சைடு செஸ்ட்டும் வலிக்குதாமா. காயமே இல்லை, இருந்தாலும் பின்னூசி வச்சு குத்துற மாதிரி வலிக்குது அப்படிங்கிறாங்க. தினேஷ் இல்லை ராதேஷ். ஓ அப்படியா, சாரியா. இப்போ என் ஃப்ரெண்டு தினேஷ் கூப்பிட்டு இருந்தானா, அதை அப்படியே நினச்சிட்டு இங்கே வந்துட்டேன். ஸ்வேதாக்கா, இதுக்கு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒருத்தவங்க வலிக்குதுன்னு சொல்கிறாங்க எனக்கு தெரிஞ்சவங்க. அவங்க ஒரு கேர்ள், லெஃப்ட் சைடு ஆர்மும் அப்புறம் லெஃப்ட் சைடு செஸ்ட்டும். அவங்க ஏதாச்சும் பெரிய ப்ராப்ளமாக இருக்குமோ நினச்சி பயந்துட்டு இருக்காங்க. போனால் கமெண்ட் ஆகுது. எனக்கும் டாக்டர்கிட்ட போக சொல்லுங்க. நானும் அதான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் லைவ்ல போ, லைவ்ல போய் கேட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் அப்படி வரும் ப்ரோ. என்ன பெயினாயா? லெஃப்ட் சைடு ஆர்மும் லெஃப்ட் சைடு செஸ்ட்டுமே. பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் இருக்கா ப்ரோ? இல்லை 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 இல்லை. பிசிஓடி ஓடினா இந்த பீரியட் ரிலேட்டட் தானே? அப்படி இல்லைங்கக்கா. Yes bro. Okay, suppose PCOD problem இருந்தால் அந்த மாதிரிலாம் ஆகுமா? பெயின் இதாகிறது, பாடியில் பிளட்டு கம்மி அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. அப்படி இருக்கிறனால ஏதாச்சும் ஆகுமா? ஐயோ எனக்கே இப்போ ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. 6 பேர் பார்க்குறீங்களா? 6 பேர்ல யாராச்சும் நல்லதனமாக ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா. இது இல்லை ப்ராப்ளத்தை பற்றி. செஸ்ட் பெயின் ஸ்வெல்லிங் இருக்கும் ப்ரோ. ஸ்வெல்லிங் இல்லை, ஸ்வெல்லிங் இல்லைங்கக்கா. ஸ்வெல்லிங் இல்லாமல் செஸ்ட்டு லெஃப்ட் ஆர்முமே செஸ்ட் பண்ணிக்கலாமா. கம்பேக் அப்புறம். ஆமாம்மா, என்ன ஆச்சு?
அதான் சொன்னேனே, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி லெஃப்ட் சைடு நாமமே லெஃப்ட் சைடு செஸ்ட் நான் ப்ரே பண்ணுறேன் ப்ரோ. Thank you bro. மறக்காம நல்லா ப்ரே பண்ணிக்கோயா, சீக்கிரம் ரெடி ஆகணுன்ட்டு. ஓ, இப்போ இடையில என் ஃப்ரெண்டு வேறு கூப்பிட்டு வார்ம் வாட்டர் குடிக்க சொல்லுங்க ப்ரோ. டன், ஓகேக்கா, கண்டிப்பாக ட்ரை பண்ண. இங்கே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். டன். இப்போ வேறு யாராச்சும் கேர்ள்ஸ் இருக்கீங்களா? இருந்தால் கொஞ்சம் ஐடியா சொல்லிட்டு போங்க. இதுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன், ஏதாவது ஒரு விஷயம் இதை பற்றி தெரிஞ்சால் சொல்லிட்டு போங்க. வேற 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 இப்போ என் ஃப்ரெண்டு வேற கூப்பிட்டு வீட்டுக்கு போயாச்சு யுவராஜ் அப்படின்னு சொல்லி பேசலாமான்னு சொல்லி பேச ஆரம்பிச்சேன். வந்துடுறேன். ஃபுட் நல்லா ஃபுட்னால இருக்கலாம். Okay done. Gas. Oh okay okay okay. அவங்க அதிகமாக வெஜிடபிள்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க, ஒரு வேளை அதனாலையும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக டாக்டரை பார்க்க சொல்லணும். இந்நேரத்துக்கு டாக்டர் இருக்க மாட்டாங்களே. நாளைக்கு டாக்டர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்நேரத்துக்கு டாக்டர் இருக்க மாட்டாங்க. டேப்லெட் எடுத்தாங்களாமா கேஸுக்கு. அதை எடுத்து நேற்று எடுத்தாங்க, இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. மறுபடியும் இன்னைக்கு சாயங்காலம் வார்ம் வாட்டர்ல ஜீரா can help. ஜீரானா சர்க்கரை இல்லை ஜீரகம் சம்திங். வார்ம் வாட்டர்ல ஜீரா, சீரகமோ ஜீரகம். Done done done. Okay அக்கா சொல்லிடுறேன். இப்போ என் லைவ் பார்க்கறதுல ஸ்வேதா அக்கா மட்டும் தான் ரிப்ளை பண்ணுறீங்க. அப்போ மற்றவங்களாம் என்னய்யா நீங்கள் ஒரு முக்கியமான ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன். அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா, பரவாயில்ல நீங்களாச்சும் ஹெல்ப் பண்ணுறீங்க. கமெண்ட்டுக்கு நான் கேட்க கொஞ்சம் ரிப்ளை பண்ணுறீங்க. ரொம்ப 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 thanks. Warm வாட்டரில் ஜீரகம். டன். ஜீரகம். நான் இத்தனை நாள் சீரகம் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு ஒன்றா என்னன்னு தெரில. ஓகே. வேற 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 I think Shweta அக்கா மட்டும் தான் ரிப்ளை பண்ணியிருக்காங்க, வேறு யாருமே ரிப்ளை பண்ணல. Said hi. Yeah hi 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 hi. It helps bro. கண்டிப்பாக. நான் ஐயோ உனக்கு அல்சர் இருக்கா? உனக்கு அல்சர் இருக்கா? என்னையா சொல்ற? எப்பா 12 இட்லி 15 இட்லி சாப்பிடுவியே, உனக்கு அல்சரா? சளி இருக்கு ப்ரோ. ஓகே ஓகே, சளி இருக்கு ப்ரோ. ஏய், எனக்கே இப்போ சளி பிடிக்கிற மாதிரி இருக்கு. நீ வேற.
சாரிப்பா, don't worry, சரியாகிடும். யா சரியாயிடணும். வாயு டேப்லெட் எடுத்தால் தான் பெயின் வாய்ப்பு இருக்கும். பெயின் வேற வாய்ப்பு இருக்கும். பெயின் வர வாய்ப்பு இருக்குங்களா? வாய்வு டேப்லெட் எடுத்தா இந்த பெயின் வர வாய்ப்பு இருக்கு. ஓ டன், ஓகே ப்ரோ. இல்லை ப்ரோ, அல்சர் இருக்கா ப்ரோ? அல்சர் இல்லை ப்ரோ, அல்சர் இல்லை. என்ன சாப்பிட்டாச்சா யுவி ப்ரோ? யோ அதான் சாப்பிட்டோம்ல. உங்ககிட்ட சொன்ன நீ வாடானா நீ தான் வீட்டுக்கு போகணும் கால் வந்துச்சுன்னு கிளம்பிட்ட. நானே நிகேஷ், என் தம்பி, அப்புறம் அஜய் ப்ரோ 4 பேரும் போனோம். என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணி தான். சரி ஓகே. இங்கே முக்கியமான விஷயம் ஒன்று கேட்டிருக்கேன்டா, உனக்கே தெரிஞ்சா சொல்லு. லெஃப்ட் ஆர்மும் லெஃப்ட் செஸ்ட்டும் வலிக்குதாம்மா. ஸோ அதனால் பஸ் இல்லை. இப்போ எங்கே இருக்க நீ? தாராபுரத்துல இருக்க ப்ரோ? யோக்கு இல்லை அந்த அக்கா ப்ரோ அல்சர் இருக்கு. அக்காக்கு இல்லை, அக்காக்கு இல்லை, அக்காவுக்கு தான் சொல்கிறேன். அக்காவுக்கு அல்சர்லாம் கிடையாது. அக்காவுக்கு அல்சர் இல்லை. 9 o'clock தான் வந்தேன் we bro. Oh okay done. அக்காவுக்கு அல்சர் இல்லை. தம்பி கோயம்புத்தூர் இருந்து இருக்கானா? தம்பி கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கானா? ஆமாம் வந்துட்டான். 9 o'clock தான் வந்தேன். ஏ என்ன ஸ்வேதாக்கு போது ரிப்ளை பண்ணுங்க, வேறு யார் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்கள் யாருக்காச்சும் இந்த மாதிரி பெயின் இதுக்கு மாதிரி வந்திருக்கா, வந்தது இல்லையா? ஏதாச்சும் சொன்னீங்கன்னா ஏதாச்சும் ஸ்வேதாக்கா அப்புறம் ராதேஷ், ஸ்வேதாக்கா ராதேஷ், ஆமாம் 2 பேரும் தான் ரிப்ளை பண்ணுறீங்க. தினேஷும் ரிப்ளை பண்ணுறான், பட் அந்த டாபிக் வர வேணாம் சொன்னாங்காட்டி தினேஷ் வரல. Okay okay. 5 3 பேர் பார்க்குறீங்க, 3 லைக் இருக்கட்டும். உங்களால் பண்ண வைக்க. ஏய் என்னடா போட்டிருக்க, வேற மாதிரி அர்த்தம் போயிட்டு இருக்குது. ஆனா தினேஷ் 3. ஐயோ என்னவா இருக்குன்னு தெரியல. மெடிக்கல்ல பூண்டு மாத்திரை கிடைக்கும், சாப்பிட்டா சரியாயிரும். நல்ல வேளை ஒரு வேர்டு மாத்திருந்தது கெட்ட வார்த்தையாக போயிருக்கும். நான் ப்ரே பண்ணுறேன் ப்ரோ, ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ. ஓகே குட் நைட், நாளைக்கு வரேன். ஒன்றும் இல்லை ப்ரோ, சரியாயிரும், ஃபீல் பண்ணாதீங்க bro. I pray. Thank you, thank you Rajesh. நாளைக்கு பார்க்கலாம், பை.
மெடிக்கலில் போய் பூண்டு மாத்திரை வாங்குறதா? அழுக வைக்கலாமான்னு கேட்டேன். அட ஏன்டா நீ வேற, மெடிக்கலில் பூண்டு மாத்திரையா? I think டாக்டர்கிட்ட போகிறதே பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். மெடிக்கல் போயிட்டு வந்தாச்சு. ஓ உனே டாக்டர்கிட்ட தான் போகணும். எனக்கு ஒரு டைம் அப்படி ஆச்சு. லெஃப்ட் ஆர்மும் லெஃப்ட் செஸ்ட்டும் வலிச்சிச்சா? அப்புறம் ரெடி ஆயிடுச்சா? என்னப்பா சொல்கிறீங்க, டக்குன்னு ஃபுல்லாக சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல. எனக்கு தெரியும் யூடியூப்ல கமெண்ட் பண்ண கொஞ்சம் கடுப்பாக தான் ஆகுது. பட் ஏன்னா என்னன்னு பார்த்து இப்படி தூக்கம் தள்ளுது. யார் கேர்ள் இருக்கீங்களா? யாராவது கேர்ள் இருக்கீங்களா? ஆமாங்க, கேர்ளாக இருக்கீங்களா தான் நான் கேட்டிருக்கேன். அப்படியே பிடிச்சி ஸ்வேதாக்கா ரிப்ளை பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா அப்படி பெயின் வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத பற்றி சொன்னீங்கன்னா பரவாயில்ல. இல்லை அப்படி பெயின் வந்திருக்குதா அப்படிங்கிறத பற்றி சொன்னீங்கன்னாலும் பரவாயில்ல. கமெண்ட்ல அதுக்கான பதிலை கொஞ்சம் டீசெண்டாக சொன்னால் ஓகே. எந்த மாத்திரை தான் சாப்பிட்டா சரியாயிடுச்சு? அந்த மாத்திரை தான் சாப்பிட்டா சரியாயிடுச்சு. ஓகே. லைவ்ல இருந்தாங்கன்னா யுவி ப்ரோ அண்ணாக்கு கூப்பிடுங்க. அண்ணாக்கு எனக்கு கூப்பிட வேணாங்க, ஹெல்ப் பண்ணா ஓகே. லைன்ல இருந்தீங்கன்னா யுவி ப்ரோ அண்ணான்னு கூப்பிடுங்க. ஆமாம், யாராச்சும் கேர்ள்ஸ் பாருங்கன்னா யுவி ப்ரோ அப்படின்னு கூப்பிடுங்க. யுவா அண்ணான்னு கூட கூப்பிடுங்க. மணி எத்தனைப்பா? 9:51. அவங்க ஏஜ் என்ன? 19. அவங்க ஏஜ் 19. 19. கேர்ளா பாய்? கேர்ள் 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 அதான் அப்படியே சொன்னேனே கேர்ள். பசங்களுக்கு வலிச்சுனா கூட அது என்ன சொல்றது, உடம்பு பெருசாக இருக்கு வலிக்குது அப்படின்னுலாம். ஏன்னா எனக்கு அப்படி வலிச்சுக்கு, நெஞ்சு வலிக்கும், கால் கையெல்லாம் ரொம்ப வலிக்கும். அப்புறம் திடீர்னு பார்த்தா கொஞ்ச நாள் ஹைட் ஆகிட்டேன். ரொம்ப ஹைட் ஆகலை, அந்த 8th முடிச்சு 9th போகிற ஸ்டேஜில் ஒரு ஹைட் ஆகுது, வாய்ஸ் சேஞ்சாக நடக்கலாம், அந்த டைம் இந்த மாதிரி ஆச்சு. கால்லாம் வலிக்கும், பார்த்தா ஹைட்டாக இருக்க நடந்துருக்குது.
ஹாஸ்பிட்டலுக்கு நாளைக்கு கூப்பிட்டு போங்க. Done done. இதை தான் நான் நேற்றே சொன்னேன்னு நினைக்கிறேன், ஹாஸ்பிட்டல் போ போ அப்படின்ட்டு. சாங் போடுங்க ப்ரோ மேரேஜ்ல இருந்து. டேய் என்ன லேடி டாக்டர் கிட்ட. ஆமாதான் புரியுது, ஏன் லேடி டாக்டர் சொல்லுங்க புரியுது. சாங் போடுங்க ப்ரோ மேரேஜ்ல இருந்து. டேய் ஏன்டா நீ நாங்கள் என்ன சம்பவம் வச்சு என்ன விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்க, நீ என்னன்னா சாங் போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கியா? டேய் என்னடா, ஓ காட். அதான் அந்த மாதிரி செஸ்ட்ல பெயின் வந்து ஊசி வச்சு குத்துனா வலிக்குதாமா, பட் அந்த இடத்துல வீங்கவும் இல்லை, எதுவுமே ஆகலை. லேடி டாக்டர் கூட்டிகிட்டு போங்க. ஓகே கூட்டிகிட்டு போயிடலாம். 41 42. Okay user, thank you உங்களோட கமெண்ட்ஸ்க்காக. நான் கேட்ட கேள்வி பதில் உங்களுக்கு ரொம்ப thanks. And ஸ்வேதாக்கு உங்களுக்கு thanks, Radhesh thanks. அது நார்மல் தான் அப்படிங்களா? Okay okay okay. நானும் அதான் சொல்லியிருக்கேன் நார்மல் தான் அப்படின்ட்டு. பட்டு 2 நாளாக பெயின் இருக்கிறங்காட்டி பயந்துக்கிறாங்க. Don't worry. Yeah okay okay, thank you thank you thank you. நான் இப்போ தான் வந்தேன், என்ன பேசுகிறீங்கன்னு தெரியல. என்னடா பேசுன்னு தெரியலங்கிற அட பாவி. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு லெஃப்ட் சைடு ஆர்மும் லெஃப்ட் சைடு செஸ்ட்டும் வலிக்குதாமா. அது என்னமோ ஏதோ நினச்சி பயந்துட்டு இருக்குது. ஸோ லைவ்ல அதை பற்றி யார்ட்டாச்சும் கேளு அப்படின்ச்சு. பட் நம்ம லைவ்ல கேர்ள்ஸ் தானே கேட்க முடியும். அதனால தான் ஏதாச்சும் அக்கா கிட்டயோ தங்கச்சிக்கிட்டயோ கேட்டிருக்கேன், இந்த மாதிரிலாம் பெயின் வந்திருக்குதா வரலையா அப்படின்ட்டு. அதான் ரீசன். சரி ஐயா 5 பேர் பார்க்குறீங்க. யாரா சிரிக்கிறதுங்க? சம்டைம் அது 1 வீக் கூட வலிக்கும். ஓ ஓகே ஓகே. யார் சிரிக்கிறதாங்க? முக்கியமாக விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்க சிரிப்பு இருக்குதாங்க. யார் சிரிக்கிறாங்க? சத்தியமாக காண்டா இது சிரிக்கிறத பார்க்கும்போது. என்ன விஷயம் ஆச்சுன்னு உட்காந்து பேசிட்டு இருக்கேன். வேற ஏதாவது கமெண்ட்டுக்கு இது வந்துச்சா? ஏய் யாரு சிரிச்சிட்டு இருக்கிறது?
ஓகே கைஸ், நான் போய் அவங்ககிட்ட பேசிட்டு வரேன். நம்ம நாளைக்கு லைவ் கண்டினியூ பண்ணலாம், சரியா? இன்னைக்கு இவ்வளோதான். லேடி டாக்டர் கிட்ட போங்க, அவங்க சொல்லுவாங்க. டன் ப்ரோ, எனக்கு லெக் பெயின் வரும்னாலாம் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன். டேய், பசங்களும் பொண்ணுங்களும் ஒன்னாடா, ஏன்டா நீ வேற? பசங்களாம் அந்த வலி எல்லாம் தாங்கிக்க முடியும், பொண்ணுங்களால முடியாது தினேஷ், பாவம் ரொம்ப கஷ்டம். சரி ஓகே, நான் இந்த லைவ் முடிக்கிறேன். நாளைக்கு லைவ் வருவேன், கரெக்டாக ஒரு 9 to 9 வருவேன். சுளுக்கு பிடிச்சிருக்கும் ப்ரோ. இல்லையா, நீ ஏன்டா நீ வேற, பசங்களுக்கு சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கியா? சரி, நான் யார் இங்கே இந்த கேர்ள் யார் அந்த கேர்ள்னு கேட்குறியா? உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன், அவங்கள பற்றி சொல்லியிருக்கேன். சரி ஓகே, நான் லைவ் முடிக்கிறேன். நாளைக்கு வரேன், சரியா? நாளைக்கு நம்ம அந்த லைவ் தொடரலாம். இந்த லைவுக்கு கமெண்ட் பண்ணி எனக்கு பேப்பர் வச்சுருக்கு ஹெல்ப் பண்ணவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thanks. நாளைக்கு பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பை. தினேஷ் பாய் அண்ட் யூசர் ஸ்வேதாக்கா, ராதேஷ், எல்லாத்துக்கும் பாய் பாய். போக வேணாமா டேய், ஏன்டா நீ வேற.